அந்த பொண்ணு கோர்ட்டு கிளாக் விஸ்வநாதன் பொண்ணு மாதிரி இல்ல?
அவளே தான், பையன் யாருன்னு தெரியல.
எவனோ ஒரு காலி பையன்.
ராதா, ராதா,
என்னங்க இது? என்னங்க இன்னும் இன்ஸ்டிடியூட்ல இருந்து வரலீங்களே?
எங்க அவ? எப்படி வருவா? இன்ஸ்டிடியூட்டுக்கு போயிருந்தா தானே.
அது என்ன அப்படி சொல்றீங்க?
இத வர்றாளே உன் அருமை பொண்ணு, எங்க போயிட்டு வரான்னு நீயே கேளு. நீ என்ன, நானே கேக்குறேன், எங்க இருந்து வர்ற?
இன்ஸ்டிடியூட்ல இருந்து.
வாய மூடு. எவன் கூடயும் மோட்டார் சைக்கிள்ல ஊர் சுத்திட்டு இன்ஸ்டிடியூட் நான் சொல்றேன், நீ உன்ன
ஐயோ, என்னங்க கொஞ்சம் பள்ளமா பேசுங்க, பக்கத்து வீட்டுக்கு கேட்க போகுது.
பொடி பைத்தியம். இவ ஊர் சுத்துறத பார்த்தவங்க சொல்லித்தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சது. இன்னைக்கு ரெண்டு பேர் பாத்துருக்காங்க, நாளைக்கு ஊருக்கு தெரிஞ்சு எல்லாரும் என் முகத்துல காரி துப்ப போறாங்க. பொண்ணா வளர்த்து வச்சிருக்கிற பொண்ணு.
கொஞ்சம் அமைதியா இருங்க. ராதா, அப்பா சொல்றது.
ஏம்மா, நான் காதலிக்க கூடாதா?
அடி பாவி,
இதுல என்னம்மா பாவம்? அப்படி நான் என்ன உலகத்துல நடக்காத ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன்?
கேட்டுக்க.
ஏன்பா, தனக்கு பிடிச்ச ஒருத்தரை ஒரு பெண் விரும்புறது தப்பா?
பெத்த தகப்பங்கிட்ட ஒரு பொண்ணு கேட்கிற கேள்வியா இது? பரவாயில்ல, பதில் சொல்றேன். விரும்புறது தப்பு இல்ல, அதுக்காக பொய் சொல்லி பெத்தவங்களை ஏமாத்தி நம்ப வச்சு நாடகம் ஆடுறது இருக்க, அதுதான் தப்பு.
என்கிட்ட போய் சொல்றதுனால உனக்கு என்னடி லாபம்?
ஒரு பொண்ணு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறதே பெத்தவங்க கிட்டதான்.
உனக்காக உங்க அப்பா கிட்ட ஒரு ஒரு நிமிஷமும் பறிஞ்சு பேசுற, என்னையா ஏமாத்துற?
அவ உன்னை ஏமாத்தல, தன்னையே ஏமாத்திக்கிறா. அதோட பலன் இப்ப தெரியாது.
தெரிஞ்சுதான் செய்யறேன். நீங்க நினைக்கிறபடி கண்டவனோடையும் நான் சுத்தல. அவர் பெரிய இடத்து பிள்ளை, கௌரவமானவர். என்ன கல்யாணம் செய்துக்கிறதா வாக்கு கொடுத்திருக்காரு.
இதை சொல்லி நீ செய்கிற தப்புக்கு என்கிட்ட நியாயம் வழங்குற இல்ல?
இல்லப்பா, வேணும்னா அவரையே அழைச்சிட்டு வந்து உங்க முன்னால சொல்ல வைக்கிறேன். அதுக்கப்புறமும் நீங்க நம்பலன்னா அவரும் நானும் கழுத்துல மாலையோடு வந்துதான் உங்க முன்னால நிக்கணும்.
பையன் பெரிய இடத்து பிள்ளைன்னு சொல்ற, பல லட்சங்கள் பேங்க்ல அவன் பேர்ல டெபாசிட் ஆகி இருக்கும். ஆனா நம்ம மாதிரி ஏழைங்களுக்கு பரம்பரை பிக்சட் டெபாசிட். மானம் ஒண்ணுதான், அதை மறந்துடாத.
என்ன ராதா அப்படி முக்கியமான விஷயம்?
நம்ம கல்யாணம்,
அதுக்கு என்ன அவசரம்? எனக்கு இப்ப அந்த மூடே இல்லை.
நம்ம காதல் விவகாரம் எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
நானே சொல்லிட்டேன்.
பெண்களே இப்படித்தான், ஒண்ணு உணர்ச்சி வசப்படுறது, இல்லைன்னா அவசரப்படுறது.
இல்ல ராஜா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களோன்னு அவங்களுக்கு சந்தேகம். அதனால உங்களையே நேர்ல கூட்டிட்டு வந்து அதை சொல்ல வைக்கிறேன்னு சொன்னேன். வாங்க போலாம்.
இப்பவே நம்ம கல்யாணத்தை பத்தி எப்படி பேச முடியும்?
எப்பவோ ஒரு நாள் நம்ம கல்யாணம் நடக்க தானே போகுது.
அது இல்ல ராதா, நான் இப்ப டிகிரி முடிக்கணும், அதுக்கப்புறம் MBBS படிக்கணும், அதுக்கப்புறம் ஹவுஸ் சர்ஜன், இப்படியே 7-8 வருஷம் ஆயிடும். அதுக்கு முந்தையே எப்படி?
இருக்கட்டுமே, நீங்களே இந்த விஷயத்தை எங்க வீட்டுல வந்து சொல்லிடுங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. என் ராஜாவுக்காக நான் எத்தனை வருஷம் வேணும்னாலும் காத்துட்டு இருக்க தயாரா இருக்கேன்.
பைத்தியம் பைத்தியம். ஒரு பையனுக்காக ஒரு பொண்ணு 7-8 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறத எந்த அப்பா அம்மா தான் ஒத்துக்குவாங்க?
அதனால
அதனால உங்க அப்பா அம்மா நிச்சயம் பண்ற யாராவது ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
எது, உங்களை மனசார காதலிச்சுட்டு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதா?
What's wrong in it? காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. It's two different phases of life. எத்தனையோ பெண்களை காதலிப்போம், யாராவது ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்குவோம். I belong to that category baby. Once again I repeat it, காதலுங்கிறது வேற, கல்யாணங்கிறது வேற. ரைட்?
என்ன சொன்னீங்க? காதல் வேற கல்யாணம் வேற இல்ல?
<laughs> You are right.
காதலுக்காக பாடலாம் பாடலாம், எப்படி வேணாலும் கூத்தடிக்கலாம் இல்ல?
One more point, fight கூட பண்ணலாம். <laughs>
அப்போ உங்க கணக்குப்படி கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் களங்கமானவன் இல்ல?
You are perfectly right
எனக்குன்னு ஒரு இளிச்ச வாயம் கிடைக்காமலா போயிடுவான். ஆனா நீங்க மட்டும் ஒரு உத்தம பத்தினியா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவீங்க இல்ல?
baby, you are absolutely right.
தெரு நாய் மாதிரி உன் தேவையை தீர்த்துக்கிட்டு இப்போ திருவாசகமா படிக்கிற. என்ன விரட்டி விரட்டி வேட்டையாடிட்டு வேதாந்தமா பேசுற. உன்னை நல்லவன் நம்பி என் கற்பனுக்கு காவு கொடுத்தது எனக்கு வேணும்டா, நல்லா வேணும்.
Radha.
உனக்கு அதிர்ச்சியா இருக்கலாம் சாவித்ரி, இது நான் எதிர்பார்த்ததுதான். 17 வருஷம் வளர்த்த ஆளாக்கின தாய் தகப்பன் சொல்றது கசக்குது, 7 நிமிஷத்துல தெருவில் சந்திச்ச எவனோ ஒருத்தன் சொல்றது இனிக்குது. இல்ல காதலிக்கிறது தப்பான்னு கேட்டாலே இப்ப என்ன சொல்றா?
என்னமோ அவ தலையெழுத்து நடக்க கூடாது நடந்து போச்சுங்க.
நம்ம நாட்டுல ஃபீஸ் வாங்காம வாதாடுற வக்கீலுங்க யாரு தெரியுமா? உன் மாதிரி அம்மாக்கள் தான். உருப்படாத குழந்தைகளுக்காக எந்த நிலையிலையும் எந்த நேரத்திலையும் வாதாடுறதுக்கு நீங்கள் தயார் இல்ல?
பெத்த பாசங்க.
அந்த பாசம் இவளுக்கு இருந்தா இப்படி செய்வாளா? சாவித்ரி, தன்னுடைய பெண்ணை நல்லபடியா ஒருத்தன் கையில ஒப்படைக்கணும். இந்த ஒன்ன தவிர தாய் தகப்பனுக்கு வேற என்ன லட்சியம் இருக்க முடியும்? அதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டாமா? நீயே யோசிச்சு பாரு.
நீங்க வாய் விட்டு சொல்றீங்க, நான் மனசுக்குள்ளேயே போராடிட்டு இருக்கேங்க. ஏங்க இங்க பாருங்க, நடந்ததை மறந்துட்டு மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்க.
பெத்த பாவத்துக்காகவும் மானத்தை காப்பாத்திக்கவும் ஏதாவது செய்து தானே தொலைக்கணும். உள்ளூர் மாப்பிள்ளை எவனும் வரமாட்டான், வெளியூர்ல முயற்சி பண்ணி பாக்குறேன். இனிமேலாவது உன் மகளை ஒழுங்கா இருக்க சொல்லு.
சொல்றேங்க.
Take a seat. You are all right. இன்னும் 8 மாசத்துல நீ ஒரு குழந்தைக்கு தாயாக போற.
இன்னும் கல்யாணமே ஆகல, புருஷன் யாருன்னு தெரியாது, புள்ளைய மட்டும் பெத்துக்கிட்டா. ஆமா, காலம் கெட்டு போனதுக்கு காரணமே இந்த மாதிரி நடத்த கெட்ட பொண்ணுங்க தான். நடத்த கெட்டவ. ஆமா, நடத்த கெட்டவ. காலம் கெட்டு போனதுக்கு காரணமே இந்த மாதிரி நடத்த கெட்ட பொண்ணுங்க தான்.
என்ன வேணுமா?
வக்கீல் அம்மாவை பார்க்கணும்.
நேரம் ஆயிடுச்சே, காலையில வாங்களேன்.
இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி, உள்ள வாங்க. அம்மா, உங்களை பார்க்க யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்கு.
இந்த நேரத்திலயா?
ரொம்ப முக்கியமான விஷயமா.
சரி, இருக்க சொல்லு, வரேன்.
சரிம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். யாரு மணி?
என் பேர் ராதா. எங்க அப்பா விஸ்வநாதன் கோர்ட்ல குமாஸ்தாவா இருக்காரு.
ஓ, அவர் மகளா நீ? உட்காருமா.
எங்க அப்பா உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க. பெண்களுக்காக வாதாடி நியாயம் கிடைக்கும்படி செய்யறதுல உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது. பெண் உரிமையை காப்பாத்துறதுக்காகவே நீங்க பிறவி எடுத்திருக்கீங்க. அந்த லட்சியத்துக்காக கல்யாணமே செய்துக்காம இருக்கீங்க.
என்னை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறியே, உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? யார் அந்த பையன்? உன் வாழ்க்கையில குறுக்கிட்ட அந்த வாலிபன் யாருன்னு கேக்குறேன்.
நான் சொல்றதுக்கு முன்னாலேயே நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது அஸ்ட்ராலஜி இல்ல, சைக்காலஜி. பாதி ராத்திரியில உன்ன மாதிரி ஒரு பருவ பொண்ணு தனியா வக்கீல தேடி வந்தா அது காதல் விவகாரமா தானே இருக்க முடியும். சொல்லு, யார் அவன்?
பேர் ராஜா. நான் அவனை உயிருக்குயிரா காதலிச்சேன்.
ஆனா அவனுக்கு உடம்பு தேவைப்பட்டிருக்கும். அழகா இருக்க இல்லையா?
நான் அவனை மனப்பூர்வமா நம்பினேன்.
அந்த நம்பிக்கையில எல்லை மீறி போய் தப்பு நடந்திருக்கும். உன் உணர்ச்சிகளை தூண்டி விட்டு உன்னை சூடாக்கி அதுல அவன் சுகமா குளிர் காஞ்சிருப்பான்.
அவன் காதல் உண்மையானது இல்லைன்னு அப்புறமா தான் தெரிஞ்சது.
உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தானே இப்ப நீ கர்ப்பமா இருக்க.
அம்மா,
கல்யாணத்துக்கு முன்னால ஒரு பெண் காதலிக்கிறது இருக்கே, அது கைத்து மேல நடக்கிற மாதிரி.
நான் எவ்வளவோ உறுதியோட தான் இருந்தேன்.
இந்த விஷயம் உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
நான் காதலிச்சது தெரியும், ஆனா கர்ப்பமா இருக்கிறது தெரியாது.
இப்போ என்ன செய்யலாம்னு நினைக்கிற? கர்ப்பத்தை கலைச்சுக்க போறியா, இல்ல கழுத்துல சுருக்கு மாட்டிக்கிட்டு தொங்க போறியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
நாட்டுல அதுதானே நடக்குது.
நான் அதுக்கு விதிவிலக்கா இருக்க விரும்புறேன். என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அந்த சண்டாளம் தான் தகப்பன்னு சமூகத்துல நிரூபிச்சு அவரை தலகுனிய வைக்கணும்.
அப்படின்னா கோர்ட்டுக்கு தான் போகணும்.
அதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் குடும்ப விஷயம். கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் அது தினசரி பத்திரிகை வரைக்கும் வந்துடும்.
வேற வழி இல்லம்மா. என் குழந்தைக்கு தகப்பன் வேணும். எனக்கு நியாயம் கிடைக்கணும். காதல்ங்கிற பேரால கற்ப பறி கொடுத்துட்டு கண்ணீரும் கையில குழந்தையுமா சமூகத்துல ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்களே, அந்த பாவப்பட்ட பெண்களுக்கு மத்தியில இப்படி ஒரு பத்திரகாளி கிளம்பி பழி வாங்கினான்னு 4 பேர் பேசிக்கிறத என் காது குளிர கேட்கணும். அதுக்கு நீங்க தான் வழி காட்டணும். எத்தனையோ பெண்களுக்காக வாதாடி ஜெயிச்ச நீங்க எனக்காகவும் வாதாடி ஜெயிக்கணும். என்ன கைவிட்டுடாதீங்கம்மா, பிளீஸ் என்ன கைவிட்டுடாதீங்க. எனக்கு நியாயம் கிடைக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்.
அழாதம்மா, நான் பாத்துக்கிறேன். பையனுடைய அப்பா யாரு?
வக்கீல் டைகர் தயாநிதி.
Oh, the famous advocate Tiger தயாநிதியோட பிள்ளையா? சரி, நான் என்னென்ன சொல்றேனோ அதுபடி நீ செய்துகிட்டு வரணும். ம், சரிம்மா.
என்னை எதுக்காக வர சொன்ன?
காரணமாத்தா
அதான் நம்ம காதல் கதையோட கடைசி அத்தியாயம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சே.
இது ரெண்டாம் பாகம். அன்னைக்கு நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
You are forgiven. Radha, நான் இப்போ உன்னை காதலிக்க தயாரா இருக்கேன். ஆனா கல்யாணம் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்க கூடாது. அதான் என்னுடைய ஒரே ஒரு கண்டிஷன்.
ஆனா இப்ப என் கண்டிஷனே வேற. நீங்க என்ன கல்யாணம் செய்துக்க வேண்டிய கட்டம் வந்துருச்சு.
அப்படின்னா?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
ஓ ஷிட், அசிங்கம்.
ஆனா உண்மை.
சரி சரி, அதுக்காக இப்ப என்ன செய்யணுங்கிற?
நம்ம காதல் சின்னம் அவமான சின்னமாக கூடாது. அதனாலதான் சொல்றேன், நான் கர்ப்பிணின்னு வெளியே தெரியறதுக்கு முன்னால நீங்க என் கழுத்துல தாலி கட்டியாகணும்.
தான் பிள்ளை ஒரு கர்ப்பிணி கல்யாணம் செய்துக்கிறத எந்த அப்பா அம்மா தான் சம்மதிப்பாங்க?
உங்க அப்பா அம்மா சம்மதத்தோடயா என்ன காதலிச்சீங்க? என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னு நம்பித்தானே உங்க ஆசைக்கு நான் சம்மதிச்சேன். அப்போ என்னென்ன பொய் சொன்னீங்க?
ராதா, காதல்ங்கிறது ஒரு விதமான பசி. அது அடங்குறதுக்கு அதை இதை சொல்லித்தானே தொலைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் உண்மையாயிடுவேன்.
ஒண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை, என் கர்ப்பத்துக்கு காரணக்கர்த்தா நீங்கதான்.
அது எனக்கும் உனக்கு மட்டும் தானே தெரியும், உலகத்துக்கு தெரியாதே.
தெய்வத்துக்கு தெரியுமே.
அந்த தெய்வம் வந்து சாட்சி சொல்ல போதா?
அப்போ மனசாட்சி?
மண்ணாங்கட்டி. இத பார், உன் கர்ப்பத்துக்கு நான் தான் காரணம்னு உன்னால நிரூபிக்க முடியுமா? அப்படியே நீ அதை வெளியில சொன்னாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிடுவேன். அதனால உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும். ஜாக்கிரதை.
இப்போ என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு வழி
அழிச்சிடு. It's very easy and simple.
அப்படி சொல்லலாமா? அது உங்க குழந்தை இல்லையா?
அப்படி பார்க்க போனா எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் அப்பாவாயிருக்கணும். வரட்டு மாடிய அப்பாவி பொண்ணு. பாய்.
என்ன வேணுமா? உங்க பிள்ளை ராஜாவை எனக்கு தெரியும்.
அவ இல்லையேம்மா, வெளியில போயிருக்கான்.
நான் பார்க்க வந்தது அவர் அப்பாவை.
பத்மா,
வணக்கம் சார்.
யாரம்மா நீ?
கோர்ட்டு குமாஸ்தா விஸ்வநாதனோட மகள் ராதா.
ஓ, ஏதாவது வேலை விஷயமா வந்திருக்கியா?
இல்ல, ஒரு கேஸ் விஷயமா.
சிவிலா கிரிமினலா?
கிரிமினல் கலந்த சிவில்.
சொல்ல.
ஒருத்தன் என்ன காதலிச்சா, நானும் அவனை நம்பினேன். இப்போ என்ன கல்யாணம் செய்துக்க மறுக்கிறா.
காரணம்?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
ராஸ்கல். யார் அவன்?
ராஜா.
எந்த ராஜா?
உங்க பிள்ளை ராஜா.
என்ன உளர்ற?
உண்மை, சத்தியம்.
பொய், ஆல்ரைட், இப்ப எதுக்கா என்கிட்ட வந்திருக்க?
என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்க பிள்ளைக்கு நீங்க உத்தரவு போடணும்.
என்ன கேட்டுக்கிட்டா அவனை நீ காதலிச்ச?
மன்னிக்கணும், நீங்க பெரிய வக்கீல். எந்த பெண்ணாவது ஒரு பையனோட அப்பாவை கேட்டுக்கிட்டு அவனை காதலிச்சதா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நீ அதிகமா பேசுற.
தேவைப்படுறதுனால.
நீ என் புள்ளைய காதலிச்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்க?
அதான் வயித்துல வச்சிருக்கேனே.
வேற கடிதங்கள், போட்டோக்கள், பரிசுகள்.
அந்த அளவுக்கு எங்க காதல் நிதானமா நடக்கல.
இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரியுமா?
உங்க பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியும்.
தான் அதுக்கு காரணம் இல்லைன்னு அவன் சொல்லுவான்.
சொல்லிட்டாரு.
என்ன செய்ய போற?
பிள்ளை செய்த தவறுக்கு அப்பா கிட்ட நியாயம் கிடைக்கணும்தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
கிடைக்கலன்னா
அடுத்தபடியா இந்த அசிங்கத்தை அரங்கேற்றம் பண்ண வேண்டியதுதான்.
என்ன மிரட்டுற?
நான் உங்க மாதிரி வக்கீல் இல்ல.
வரம்பு மீறி போன பொண்ணு இல்லையா, அதான் வரம்பு மீறி பேசுற.
வக்கீல் சார், நான் ஒரு நடத்த கட்ட வைக்கிற அர்த்தத்துல தானே இப்படி சொல்றீங்க. எச்சரிக்கிறேன், உங்க பேர சகதிலையும் சாக்கடை நாத்தத்திலையும் வளர்ந்து ஆளாகிறதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. நான் உங்க மகனுக்கு மனைவியா இல்லைனாலும் உங்களுக்கு மருமகளா இருந்து உங்க பேரனை நல்லபடியா பெத்தெடுக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
நான்சென்ஸ். நீயா என் மருமக?
உங்க மகனால காதலிக்கப்பட்டு அவரோட குழந்தைய வயித்துல வச்சிருக்கிறவளுக்கு பேர் வேற என்ன?
கல்யாணமாகமலே கர்ப்பமான கட்டுப்பாடு இல்லாத ஒரு பெண் கௌரவமான இந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் மருமகளா வர முடியாது. அதுக்கு உனக்கு அருகதையும் கிடையாது.
அப்படின்னா பொண்ணுங்க பின்னால சுத்துற பொறுக்கித்தனமான உங்க பிள்ளை கௌரவமான வேற வீட்டுக்கு எப்படி மாப்பிள்ளை ஆக முடியும்? அதுக்கு அவருக்கு என்ன அருகதை இருக்கு?
அவன் ஆம்பளை சிங்கம்.
அசிங்கமான ஒரு பிள்ளைக்கு அநாகரிகமா பரிஞ்சு பேசுற அப்பான்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்லயே அடி எடுத்து வச்சிருக்க மாட்டேன்.
Shut up!
You shut up!
I say get out!
Mister Dayanidhi, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்ன அவமானப்படுத்திட்டீங்க. இந்த அவமானத்தோட அடுப்பங்கரையில போய் அடப்பட்டு கிடப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஜாதி பெண்ணு நான் இல்ல. உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற உங்க உத்தம புத்திரனை கூண்டுல நிறுத்தி உங்க குல பெருமைய கிழி கிழின்னு கிழிக்காம விட மாட்டேன். இனி எந்த சமாதானத்துக்கும் இடம் இல்ல. நாம சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திப்போம். We will meet in the court.
என்னங்க, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதான்னு தோணுது.
மூடு வாயே. முதல்ல உன் புள்ளைய செருப்பால் அடிக்கணும். எனக்கு வேலை வச்சுட்டான். எங்க அந்த அயோக்கிய ராஸ்கல்? நில்றா, வாடா இங்க. ராதாவை தெரியுமா?
ராதா? எந்த ராதா?
கோர்ட் குமாஸ்தாவோட பொண்ணு.
எனக்கு தெரியாது.
உதப்ப ராஸ்கல், எல்லாமே உன் முகத்துல எழுதி ஒட்டி இருக்குதே. ராதா இங்க வந்திருந்தா கோர்ட்டுக்கு போக போறாளாம்.
இந்த வம்பு வழக்கெல்லாம் எதுக்குங்க? அந்த பொண்ணையும் ராஜாவை கட்டி வச்சிடலாம்.
ஐயோ வேண்டாமா.
ஃபூல், நீ விரும்பினாலும் நான் விட மாட்டேன். என்ன பார்த்தது எழுந்து நின்னு கும்பிடு போடுற ஒரு குமாஸ்தா எனக்கு சம்பந்தியா வர்றதா? நடக்காது. உனக்கா ஒரு கோடீஸ்வரோட ஒரே மகளை பார்த்து வச்சிருக்கேன்.
அப்போ அந்த ராதா
எதை எங்க எப்படி உடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். இனிமேலாவது ஒழுங்காரு.
Good morning sir.
Good morning.
Good morning.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம் எல்லாம் இருக்கட்டும். நீ ரொம்ப நல்லவர்னு இத்தனை வருஷம் நம்பிட்டு இருந்தேன், கடைசியில் இப்படி நடந்துட்டீரே.
அப்படி என்ன சார் தப்பு பண்ணிட்டேன்?
உம்ம பொண்ணை தூண்டி விட்டு என் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கூழ கும்பிடு போடுறீரா?
என்னது, என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்திருந்தாளா?
வந்தது மட்டும் இல்ல, வாய்க்கு வந்தபடி அநாகரிகமா பேசுறா, கோர்ட்டுக்கு போறதா சொல்லி மிரட்டுறா, பிளாக்மெயில் பண்றா. ச்சே, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்ல.
சார் நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல சார்.
என்ன சார், என்ன விஷயம்?
இவர் பொண்ணு ராதா கண்ட காலி பசங்களோட சுத்திட்டு இப்ப கர்ப்பமா இருக்கா.
எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
என்னையா நடிக்கிறீரு? பொண்ண வளர்க்க தெரியாம வளர்த்து ஊர் சுத்த விட்டுட்டு பயத்துல குழந்தை வேற. என் பையன் அப்பாவி, அதுலயும் பெரிய இடத்து புள்ள, எப்படியாவது அவன் தலையில கட்டிட்டு தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறீரா?
ஏயா விஸ்வநாதன், நெத்தியில திருநீரை பூசிக்கிட்டு நீர் இப்படி செய்யலாமா? நம்பவே முடியல ஐயா.
இத பாருங்கய்யா, இன்னொரு தடவை உங்க பொண்ணு என் பையனை பத்தி பேசினா மான நஷ்ட வழக்கு போட்டு உம்மையும் உங்க குடும்பத்தையும் கூண்டுல ஏத்திடுவேன், ஜாக்கிரதை.
சார் சார் அப்படியெல்லாம் செய்திடாதீங்க. நான் ஏழை மானஸ்தான், அதுலயும் என் பொண்ணு ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட வேண்டியவ.
கர்ப்பமா இருக்கிற பொண்ணை எவையா கட்டிக்குவான்?
சார் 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 நான் வந்து
கவலைப்படாதையும், எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்கிறேன். இன்னைக்கே உங்க பொண்ணை ஒரு லேடி டாக்டர் அழைச்சிட்டு போய் அவளுடைய கருவை கலைச்சிடும். இதுதான் நான் உமக்கு செய்யக்கூடிய உதவியும் உபதேசமும்.
மகளானி
ஏண்டி பாவி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த காரியத்தை செய்வேன்? ஏண்டி உனக்கு அப்புறம் இவ ஒருத்தி இருக்காங்கிறதையே மறந்துட்டியடி பாவி பாவி பாவி.
அக்கா அடிக்காதம்மா, அக்கா அடிக்காத. ஏம்மா நிறுத்திட்ட? உன் கை வலிக்கிற வரைக்கும் அடிமா. இது வரைக்கும் உன் விரல் கூட என் மேல பட்டதில்ல. அது எனக்கு ஒரு குறையா இருந்ததுமா. இப்ப அந்த குறை தீந்து போயிடுச்சுமா. பெத்தவங்க குழந்தைங்களை வளர்க்க தெரியாம வளர்க்கறதா சில பேர் சொல்றாங்க. தப்புமா. குழந்தைங்க தான் வளர தெரியாம வளர்றாங்க. அதுல நானும் ஒருத்தி. உன் வயித்துல பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன். ஆனா இந்த பாவிய நீ பெத்த பாவத்துக்காக ஒரு வெள்ளிக்கிழமையா பார்த்து உச்சி குளிர எண்ணெய் தேய்ச்சி ஒரே அடியா தலை முழுகிடுமா?
ஓ வாயால் அப்படி சொல்லாதம்மா.
இன்னுமா என் மேல இறக்கப்படுற?
தாய்மை எவ்வளவு பலகீனமானதுன்னு இனிமேதாம்மா எனக்கு தெரிய போகுது. என்ன அந்த கட்டம் என் வாழ்க்கையில வந்துடுச்சு.
ஓ வாழ்க்கை இப்படியா அமையணும்?
பெத்த தாயை ஏமாத்துற பெண்ணுக்கு கடவுள் கொடுக்கிற தண்டனை. நான் உன்னை ஏமாத்தின, அவன் என்ன ஏமாத்திட்டான். அப்பா, தெரிஞ்சுதான் செய்யறேன்னு அன்னைக்கு திமிர்ல சொன்ன தப்பு, தெரியாம செஞ்சுட்ட. அதுக்காக நீங்க என்ன மன்னிக்க வேண்டாம்.
என்னங்க ஏன் பேசாம இருக்கீங்க?
அழைச்சுக்கிட்டு வா.
எங்கங்க?
லேடி டாக்டர் கிட்ட அவ கருவை கலைச்சாகணும்.
வேண்டாப்பா, என் கருவை கலைச்சிக்க நான் விரும்பல.
அப்போ அந்த பாவ சின்னத்தை பெத்தெடுத்து பழிச்சொல்லுக்கு ஆளாக போறியா?
அந்த வஞ்சகை என்ன மோசம் பண்ணினதுக்கு என் வயித்துல இருக்கிற குழந்தை என்னப்பா செய்யும்? அத நான் நல்லபடியா பெத்தெடுக்க போறேன். வக்கீல் தயாநிதியோட பேரந்தா என் பிள்ளைன்னு நிரூபிக்க போறேன். அப்பாவி பெண்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணி கடைசியில கைவிடுற அயோக்கியனுங்களுக்கு சரியான பாடம் கொடுக்க போறேன்.
மரியாதையா நான் சொல்றது கேளு.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என் கருவை மட்டும் நான் கலைச்சுக்க மாட்டேன், இது உறுதி.
வீதியில் நடந்து போறதுக்கு உனக்கு வெக்கமா இருக்காதா?
வெக்கங்கிறது மானத்துக்குள்ள மறைஞ்சிருக்குப்பா. அந்த மானமே போனதுக்கு அப்புறம் வெக்கம் என்ன வேண்டி இருக்கு? வேசி வேசின்னு சொல்லி வீதியில 1000 பேர் என் மேல கல் வீசினாலும் என்ன காப்பாத்த ஒரு இயேசுநாதர் வரமாட்டாரா?
சாவித்ரி, உன் பொண்ணு என்ன தலகுனிய வச்சுட்டா. அவளால் நான் அவமானப்பட்டது போதும். இந்த பொண்ணையாவது நல்லபடியா கரை சேர்க்கணுமே. அந்த கடமைக்காகத்தான் இன்னும் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீயாவது அவகிட்ட சொல்லி டாக்டர் கிட்ட.
அப்பா நீங்க
இப்ப நீ டாக்டர் கிட்ட வர போறியா இல்லையா?
வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
மாட்டேன்.
உன்னை வெளியே வச்சிருக்கிறது ஆபத்து. அப்பா என்ன கூப்பிடாத.
என்ன விட்டுருங்கப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா. அப்பா என்ன விட்டுருங்கப்பா, என்ன விட்டுருங்கப்பா.
கெட்ட பாவத்துக்கு யாராவது ஏதாவது பேசினீங்க நாளை காலையில என் பணத்தை தான் பாப்பீங்க. சொல்லிட்டேன்.
அந்த வஞ்சகை என்ன மோசம் பண்ணினதுக்கு என் வயித்துல இருக்கிற குழந்தை என்னப்பா செய்யும்? அத நான் நல்லபடியா பெத்தெடுக்க போறேன். வக்கீல் தயாநிதியோட பேரன் தான் என் பிள்ளைன்னு நிரூபிக்க போறேன். அப்பாவி பெண்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணி கடைசியில கைவிடுற அயோக்கியனுங்களுக்கு சரியான பாடம் கத்துக் கொடுக்க போறேன்.